வணக்கம். Samsung T V ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி பவர் பிரச்சனை. பவரை கொளினுடனே ரிலே அடிச்சிட்டு நிற்கிது. ஆனாலும் டிவி ஒன்றாவதில்லை. திருப்பி ரிலே அடிச்சிட்டு நிற்கிதே தவிர டிவி ஒன்றாவதில்லை. பவரை கொழுவிட்டு பார்க்கலாம். திருப்பி இந்த ரிலே அடிச்சு அடிச்சுட்டு கட் ஆகுது. ஆனால் அவுட்புட் போர்டில் எதுவுமே வரையில. இதில் பார்த்தீங்கன்னா பேக் லைட்டும் எரியலை. எல்சிடி டிவி இது. இதில் சிக்ஸ் வோல்ட் மட்டும்தான் வருது. இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட், பதிமூன்று வோல்ட், ஃபைவ் வோல்ட் வர வேணும். ஆனால் எங்களுக்கு இதில் சிக்ஸ் வோல்ட் தான் வருது. ரிலே அடித்து அடிச்சுட்டு நிற்கிது. ஆனாலும் எடுக்குது இல்லை. பவர் போர்டை கலட்டிட்டு வெளியில் எடுத்துகிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பவர் போர்டை ஃபுல்லாகவே கலட்டி வெளியில் எடுத்துட்டோம். இதை இப்படியே வச்சுக்கொண்டு வோல்டேஜ்களை செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவுட்புட் வோல்டேஜ் எங்களுக்கு இதில் சிக்ஸ் வோல்ட் மட்டும்தான் வருது. மற்ற எந்த வித வோல்டேஜும் வரையில.
இதில் பார்த்தீங்கன்னா ஏசி லைனுக்கு நான் வயர் ஒட்டி வச்சுருக்கிறோம், ஏசி கோட். இப்படியே வச்சுக்கொண்டு பவரை கொழுவி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பதிமூன்று வோல்ட் வரணும் வரையில். இதில் சிக்ஸ் வோல்ட் வருது. இதில் டுவெல் வோல்ட் வரணும் வரையில். இதில் ஸ்டாண்ட் பை வோல்ட் சிக்ஸ் வோல்ட்டில் தவிர எந்த வித வோல்டேஜும் வரையில. இந்த போட்டை நாங்கள் மத போர்டில் இருந்து ஃபுல்லாக வழியில் கலட்டி எடுத்துட்டோம். அதால் ஒன் பண்ணுறது வோல்டேஜ் மத போர்டுக்கு போய்த்தான் இந்த பவர் போர்டுக்கு வர வேணும். அதால் எங்களுக்கு பவர் போர்டில் இருந்து வோல்டேஜ் வருது. ஆனால் மத போர்டில் இருந்து போய் திருப்பி வந்து ஒன் பண்ணுறதுக்கு மத போர்டு இல்லை. நாங்கள் இப்படி பவர் போர்டை தான் தனியாக தான் எடுத்து கலட்டி வச்சுக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோமாண்டா, இந்த பவர் போர்டு ஒன் பண்ணுறதுக்காண்டி ஜம்பர் ஒன்று எடுத்து ஷோர்ட் பண்ணி விட்ட வேண்டாம். எங்களுக்கு அவுட்புட்டில் வார வோல்டேஜை செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பவர் ஒன்று இருக்குது ரெண்டாவது. அதே போல் அஞ்சு தொடக்கம் பத்து வரைக்கும் இருக்குது ஸ்டாண்ட்பே. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட்பே வோல்ட் எங்களுக்கு சிக்ஸ் வோல்ட் வருது, அதாவது சிக்ஸ் வோல்ட் வருது. இந்த பவர் ஒன்னையும் இந்த ஸ்டாண்ட்பேயும் ஷோர்ட் பண்ணினா தான் எங்களுக்கு மிச்ச வோல்டேஜ்கள் வருதோ வரையிலே வந்து செக் பண்ணலாம். இல்லைண்டா எந்த வோல்டேஜும் எங்களுக்கு வெளி அவுட்புட் வராது. இப்போ எங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டயோட்டில் எங்களுக்கு சிக்ஸ் வோல்ட் வருது. மிச்சம் எந்த வோல்டேஜும் இதில் வரையில. பன்னெண்டு வோல்ட் வரணும், பதிமூன்று வோல்ட் வரணும், மற்ற ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் வோல்ட் வரணும் வரையில. இப்போ எங்களுக்கு ஸ்டாண்ட் பைக்குரிய வோல்ட் வருது. நாங்கள் இப்போ இந்த பவரை ஒன் பண்ணி விடலாம். இந்த மிச்ச தொகுதியும் ஒன்றாகும். பவர் ஒன்றாண்ட பட்டனை நாங்கள் ஷோர்ட் பண்ணி விட்டோம்டா தான் இந்த அவுட்புட்டுக்கு வேலை செய்கிற இது ஃபைவ் வோல்ட் சிக்ஸ் வோல்ட். இப்போ ஸ்டாண்ட் பைக்குரிய சொப்பர் இது, அவுட்புட் டுவெல் வோல்ட்டுக்குரிய சொப்பர் டுவெல் வோல்ட் பதிமூன்று வோல்ட்டுக்குரிய சொப்பர் இது. அதே போல் பேக்லைட்டுக்குரிய பேக்லைட் இது எல்சிடி, அதால் பேக்லைட் எல்சிடிக்குரிய சொப்பர் இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூன்று சொப்பர் இருக்குது மொத்தமாக. எல்லாமே தனித்தனியாக வேலை செய்யும் அவுட்புட் தொகுதி. ஆனால் என்ன செய்யணுமெண்டா, நாங்கள் மதர் போர்டிலேருந்து ஒன் பண்ணுற வோல்டேஜ் கொடுத்தா தான் இந்த எல்லா தொகுதியும் தனித்தனியாக தொழிற்படும். அதுக்காண்டி தான் இதில் பார்த்தீங்கன்னாண்டா தனித்தனியாக ஒட்டோ கப்ளர் கொடுத்துருக்குது. அதே போல் தனித்தனி சுவிட்சிங் ஐசி, அதே போல் இதுக்கு தனித்தனி சுவிட்சிங் ஐசி மோஸ்பெட், அதே போல் இந்த ஃபைவ் வோல்ட்டுக்கு தனியாக மோஸ்பெட் சுவிட்சிங் ஐசி பின்னுக்கு கொடுத்துருக்குது போர்டில். அதே போல் இந்த பேக்லைட் டிரைவருக்குரிய எல்சிடி டிரைவருக்குரிய சுவிட்சிங் ஐசியாக இருந்தாலும் சரி பவராக இருந்தாலும் சரி தனியாக கொடுத்துருக்குது. எங்களுக்கு எல்லா தொகுதியும் தொழிற்படுறதுக்கு நாங்கள் இந்த ஒன் பண்ணுற வோல்டேஜ் கொடுத்து ஒன்றாக்க வேணும். போட்டை ஒன்றாக்கினா தான் வேலை செய்யும். நாங்கள் இப்போ இந்த போர்டில் ஷார்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாண்டா ரெண்டுக்கும் ஏழுக்கும் எம்பரண்டு கொழுவிட்டோம். இப்போ பவராக கொழுவிட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரிலே அடிக்குது. வோல்டேஜ் அளந்து பார்க்கலாம். எந்த விதமான அவுட்புட் வோல்டேஜும் வரையில. ரிலே அடிக்குது, ஆனாலும் அவுட்புட்டில் எந்த விதமான வோல்டேஜும் இந்த இதில் பதிமூன்று வோல்ட் பன்னெண்டு வோல்ட் வந்தால் தான் அவுட்புட்டுக்கு மிச்ச வோல்ட் வரும். பேக்லைட்டுக்குரிய வோல்ட்டாக இருந்தால் என்ன இதென்றாலும் இதில் எந்த வித வோல்டேஜுமே வரையில. செக் பண்ணிட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சொப்பர் ரன் எங்களுக்கு சிக்ஸ் வோல்ட் வார சொப்பர். இந்த மோஸ்பெட், இந்த சுவிட்சிங் ஐசி, இந்த சொப்பர் ரன் எங்களுக்கு டுவெல் வோல்ட் வர வேணும். இந்த டுவெல் வோல்ட் வந்தால் தான் இந்த தொகுதி தொழிற்படும். அதாவது பேக்லைட்டுக்குரிய டிரைவர் தொகுதி தொழிற்படும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். எனவே எங்களுக்கு இதுக்குரிய வோல்டேஜ் தான் வரையில. இந்த சுவிட்சிங் ஐசி, இந்த மோஸ்பெட் தான் ஷோர்ட் ஆகிடுது. அதால் தான் எங்களுக்கு அவுட்புட்டுக்கு எந்த வித வோல்டேஜும் வரையில. நான் இதை கலாட்டிட்டு செக் பண்ணி பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் பவர் கண்டென்சர், இதுக்குள்ளே ரெக்டிஃபயர் இருக்குது, டிசிஐ பவர் தொகுதி. இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் பதிமூணு வோல்ட் வார தொகுதி. அதே போல் இந்த சின்ன இதில் சின்ன சோப்பர் ஒன்று இருக்குது, இது பெரிய சோப்பர். இந்த சின்ன சோப்பரால் வார வோல்டேஜ் சோப்பர் மூலம் ஒஸ்லேட் ஆகிற சிக்ஸ் வோல்ட் தான் எங்களுக்கு வருது. இந்த பெரிய சோப்பர், இந்த சுவிட்சிங் ஐசி, இந்த மோஸ்பெட் இதால் வார வோல்டேஜ் தான் எங்களுக்கு வரையில. மற்ற இதில் பைக் லைட்டுக்குரிய வோல்டேஜ் இது, இதால் வார வோல்டேஜ் இதால் வார டுவெல் வோல்ட் தான் இதில் வார வோல்டேஜ் தான் வந்து இந்த தொகுதி ஒன் பண்ணும். இல்லைன்னா இந்த தொகுதியும் ஒன் ஆகாது. எங்களுக்கு இந்த தொகுதி வோல்டேஜ் வராதாலான் இங்கே பைக் லைட்டுக்குரிய வோல்டேஜ் வரையில. எனவே இந்த தொகுதியில் இதுக்குள்ளே தான் பழுது இருக்குது. கலாட்டிட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சுவிட்சிங் ஐசி, இந்த சுவிட்சிங் ஐசி பிரச்சனையால் தான் எங்களுக்கு ஒசிலேட்டிங் ஆகுதில்லை. கலாட்டிட்டோம். எங்களோட இந்த சுவிட்சிங் ஐசி கைவசம் இல்லை, அதால் அதுக்கு பதிலாக இந்த நாலு வேர் உள்ள அஞ்சு வோல்ட் தொடக்கம் இருபத்தி நாலு வோல்ட் உள்ள பவர் மாடியில் இதுக்கு போடலாம். இது பவர், இது அவுட்புட் வோல்டேஜை கொழுவிட்டு பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா சிவப்பு வயர் ஒட்டியாச்சு. அதே போல் கருத்த வயரும் கண்டென்சேட்டை மைனஸுக்கு ஒட்டிட்டோம். சிவப்பு வயர் இந்த எஃப்இடின்ற நடுக்கால், அதாவது இந்த சொப்பரண்ட. அதே போல் க்ரீனும் எல்லோவும் இருக்குது. க்ரீன் கிரவுண்டுக்கும் எல்லோ ஃப்ளாஷுக்கும் அவுட்புட் தொகுதியில் இருக்கிற கண்டென்சரை கொட்டி விட்டால் சரி. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ், இது மைனஸ், அதாவது இது அவுட்புட், இது ப்ரைமரி, இது செகண்டரி. இது டுவெல் வோல்ட்டுக்கு பல்ப் போட்டி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அவுட்புட் வோல்ட் வருது டுவெல் வோல்ட். வோல்ட்டில் கலந்து பார்க்கலாம். கிரவுண்டு இதில் பார்த்தீங்கன்னா அவுட்புட் டுவெல் வோல்ட் வருது. எயிட் வோல்ட் வருது. இதில் சிக்ஸ் வோல்ட் வருது. டுவெல் வோல்ட் வருது. எங்களுக்கு போர்டில் பவர் பிரச்சனையில் வந்தது. இப்போ பவர் சரியாயிடுது. எல்லா வோல்டேஜும் வருது. இப்போ டிவியில் கொண்டு கொழுவிட்டு பார்க்கலாம். ஜம்பரை கலாட்டிட்டு வயர்களை கொழுவலாம். எல்லா வயரும் கொழுவியாச்சு. பவர் கேபிளை கொழுவலாம். பவராக கொழுவலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரிலே அடிக்குது. ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சவுண்ட் வருது. பைக் லைட் எரியுது. பார்த்தீங்கன்னா பைக் லைட் எரியுது. ஸ்க்ரீன் வந்துடுது. ஆர்எஃப் சிக்னலையும் கொழுவிட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்எஃப் சிக்னலும் கொழுவியாச்சு. டிவி சரியாயிட்டுது. பவர் பிரச்சனையில் வந்தது. நன்றி, வணக்கம்.